Anyway, many many happy returns of the day.
Ramya, தேவையில்லாம கற்பனை பண்ணிக்காத, அப்புறம் அவஸ்தைப்படுவ.
அப்படியே இருந்தாலும் உங்களால வர்றது சுகமான வேதனை தான்.
நீ விரக்தியில் பேசுறியா இல்லை எப்படி நான் உனக்கு கிடைச்சிருவேங்கிற நம்பிக்கையில் பேசுறியான்னு தெரியல ரம்யா. இந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தம்?
நீங்க என்ன லவ் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த சிரிப்புக்கு ஆயிரம் அர்த்தம் சொல்லிருக்கீங்க சேது.
இருக்கலாம், ஆனா அதெல்லாம் இப்போ ஞாபகம் இல்லை.
ஆமா, என்னையே மறந்துட்டீங்க. என் சிரிப்போட அர்த்தத்தையா ஞாபகம் வச்சிருக்க போறீங்க? சரி, ஷர்ட் போடுங்க சேது, சரியா இருக்கான்னு பார்க்கலாம்.
இங்கேயே வா.
ஆமா, ஆம்பளைக்கு என்ன வெக்கம், போடுங்க சேது.
சரி, கிடைச்ச வரைக்கும் லாபம்.
என்ன யோசிக்கிறீங்க சேது?
ஆ,
போடுங்க. ஆ, எங்கிட்ட கொடுங்க, நான் எடுத்து தரேன். சேது, அந்த ஷர்ட்டை எங்கிட்ட கொடுங்க.
நல்லா இருக்கா
நான் தான் உங்களுக்கு ஷூட் ஆகல, நான் வாங்கி கொடுத்த ஷர்ட்டாவது உங்களுக்கு ஷூட் ஆகுதே, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரம்யா?
It's okay okay, நான் எதுவும் பேசல. ஆனா ஒரு ரெக்வெஸ்ட்.
என்ன
இனிமே எப்போ எங்க சந்திக்க போறோம், இல்ல சந்திப்போமானு கூட தெரியல. அதனால அதனால உங்க ஞாபகமா இந்த ஷர்ட்டை நான் எடுத்துக்கலாமா?
அதனால அவ்வளோதானே, எடுத்துக்கோ.
Thanks Sethu.
அதில் என் ஸ்பெக்ஸ் இருக்கு, அதை மட்டும் கொடு.
ம், இந்தாங்க சேது.
வரேன்.
ம், எப்படியோ சேதுவை கைப்பிடிக்கிறதுக்காக சேதுவோட சட்டையை கைப்பற்றிட்டோம். எப்படியோ சேதுவோட சட்டையே வாங்கியாச்சு. கொண்டு போய் மேடத்துக்கிட்ட கொடுத்து சீக்கிரமா பூஜையை ஆரம்பிக்க சொல்லணும். அப்பதான் அப்பா ஏற்பாடு பண்ற கல்யாண டேட்டுக்குள்ள சேதுவை நாம கல்யாணம் பண்ணிக்க முடியும்.
ஆ, பாப்பா பேக்கை பத்திரமா எடுத்துட்டு போறத பார்த்தா உள்ள நிறைய பணம் இருக்கும் போல இருக்கு. அடிச்சிட வேண்டியதான்.
ஐயோ திருட திருட, யாராவது புடிங்களே, என் பேக்க தூக்கிட்டு ஓறான். ஐயோ யாராவது புடிங்க, திருட திருட, என் பேக் எடுத்துட்டு போறான் பாருங்க, புடிங்க திருட. ஐயோ ஓடுறா, என் பேக் எடுத்துட்டு ஓடுறான் பாருங்க, திருட புடிங்க, யாராவது புடிங்களே.
எப்பா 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 எப்பா, என்ன வெயில் என்ன வெயில், காஞ்சி கருவாடா போயிடுவோம் போல் இருக்க. பூதமான என்னாலே இந்த வெயிலை தாங்க முடியலையே. இந்த பூலோகத்துல மனுஷங்கள்லாம் இந்த வெயிலை எப்படிதான் தாங்கிக்கிறாங்கன்னு தெரியலையே. எப்பா வனிதாமணி கொடுத்த சட்டை பாவம். அந்த வனிதாமணி சொந்த புருஷன் கூடயே சேர்த்து வைக்கிறதுக்கு என்னென்ன மந்திரம் செய்ய வேண்டியதா இருக்கு. என்னடா உலகம் இது. கூடிய சீக்கிரமே பூஜைக்கு ஏற்பாடு பண்ண வேண்டியதுதான்.
என்னடா வெயிட்டா இருக்கும் பார்த்தா சட்டை இருக்கு.
ஒரே கலர்ல ரெண்டு சட்டை எங்க இருந்து வந்து விழுந்தது?
திருட திருட, ஏய் திருடா, பேக்க குடுறா.
திருடனா எங்க?
சட்டையை குடியா.
ஏம்மா என்கிட்ட இருந்து சட்டை கொடுக்குற? அது ஏன் சட்டமா குடுமா? அது ஏன் சட்டமா?
திருட சட்டையை எடுத்து வீசிட்டு போனா அது உன் சட்டையாயிடுமா?
என்ன ஏம்மா இப்படி குழப்புற? ரெண்டு சட்டையும் ஒரே கலரா இருக்கிறதால தானே இந்த குழப்பம். நான் தெளிவா சொல்றேன் கேட்டுக்க. அந்த சட்டை இருக்கே அது உன் சட்டை, இந்த சட்டை இருக்கே இல்ல இல்ல இந்த சட்டை இருக்கே இது உன் சட்டை, அந்த சட்டை இருக்கே அது என் சட்டை. இப்ப புரிஞ்சுதா?
தெளிவா இருக்கிறேன்னு சொல்லிட்டு தெளிவா இருக்கிற என்னையே குழப்பறீங்களே. இதுதான் என் ஆள் சட்டை, எனக்கு தெரியும். நீங்க வச்சிருக்கிறது உங்க சட்டை, இது என் சட்டை.
என்னம்மா ஒரே குழப்பா குழப்புற? செவனேன்னு வந்து உட்காந்தேன், இந்த சட்டையை எடுத்து பார்த்து மடிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த நேரம் பார்த்து ஒரு சட்டை தலையில விழுந்தது. அந்த சட்டையை இந்த கையால எடுத்தேன். எடுத்து ரெண்டையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நீ திடீர்னு வந்து சட்டையை பிடிக்கிட்டு இது ஏன் சட்டைங்கிற? ஆமா அது உன் சட்டை தானே. இல்லையே, இருக்காதே, ஒரே குழப்பமா இருக்கே.
நான் ஒன்னும் குழப்பல, நீங்க தான் குழம்பி போயிருக்கீங்க. எனக்கு நல்லா தெரியும், இது என் பேக்ல இருந்த ஷர்ட் தான். நான் வரேன்.
அந்த பொண்ணு சொல்லிட்டு போறத பார்த்தா அவ தெளிவா தான் இருக்கான். டேய் ஜிலா, நீ தெளிவா இல்லாததுனால எல்லாரும் ஏன்டா குழப்புற? கண்டிப்பா இதுதான்டா வனிதாமணி கொடுத்த சட்டை, இதுதான் வனிதாமணி கொடுத்த சட்டை. இனிமேலாவது தெளிவாயிரா, தெளிவாயிரா, தெளிவாயிரு. ச்சே, எப்ப பார்த்தாலும் ஒரே குழப்பம்.
என்ன மேடம் இப்படி சிரிக்கிறீங்க?
உன் காதலுக்கு குடுகுடுப்பக்காரன் திருடன் கூட இடைஞ்சரா இருக்கானேன்னு நினைச்சேன். சிரிப்பை அடக்க முடியல, அதனாலதான் சிரிச்சேன். ஏ குல்ஃபி, ஏன் ஒரு மாதிரி ஆயிட்ட?
சேதுவை நான் காதலிக்காம இருந்திருந்தா இவங்களுக்கெல்லாம் கேலி பொருளா இருந்திருக்க தேவை இருந்திருக்காது மேடம்.
இப்ப கூட ஒண்ணும் இல்லம்மா, நீ சேதுவை மறந்துட்டா.
மேடம்
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்? ஏன் இப்படி கோவப்படுற?
நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க மேடம். ஏன் செத்துடுன்னு கூட சொல்லுங்க, நான் செத்துடுறேன். ஆனா சேதுவை மறந்துடுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க மேடம். அது மட்டும் என்னால முடியாது மேடம்.
பொம்பளைங்களோட இந்த பலவீனம்தான் ஆம்பளைங்களுக்கு பொம்பளைங்களை நாம என்ன பண்ணாலும் பண்ணலாங்கிற தைரியத்தை கொடுக்குது. நீ எதுக்கும் கவலைப்படாதே. சேதுவே உன் கையில சேர்த்து வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இந்த சட்டைய சாமியார் கையில கொடுத்து பூஜை பண்ண வச்சு அவன் உன்னை தேடி வரும்படியா நான் வைக்குது.
அந்த நம்பிக்கையில தான் நான் இப்ப இருக்கேன் மேடம். அது மட்டும் நடக்கலனா நீங்க என்ன உயிரோடவே பார்க்க முடியாது மேடம்.
நோ நோ, அழாதே அழாதே. நீ போய் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வா, நான் போய் சாமியாரை பார்த்துட்டு வருது. ஆ போ.
சரி மேடம்.
பாவம், காதல் குல்ஃபிய பாடா படுத்துது.
ம், பூஜையை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
நான் ஒரு சின்சியரான போலீஸ் ஆபீசர். என்கிட்ட இந்த பொய்கி சொல்ற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. மீறி பொய் சொன்னீங்கன்னு வச்சுக்குங்க, முட்டைக்கு முட்டை பேத்து எடுத்துருவோம். ஆமா, ஆ உங்க ஏரியாவில் அலாவுதீன், அவன் பொண்டாட்டி ஆயிஷா, அவன் மகன் ஜிலாவுதீன், ஜிலாவுதீன் பொண்டாட்டி ராணி, அவங்க மகன் மூசா, இப்படி ஒரு அஞ்சு பேர் உள்ள குடும்பத்தை நீங்க பார்த்துருக்கீங்களா இல்ல கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சார், நீங்க சொல்ற மாதிரி ஆட்கள் எங்க ஏரியாவிலே இல்ல சார்.
ஐயா, எங்களுக்கு தெரியாம இந்த ஏரியால யாரும் கொடுத்தன இருக்க முடியாது. நீங்க சொல்ற ஆயிஷா போயிசா இந்த மாதிரி பேரை கேள்விப்பட்டதே இல்லைங்க.
அப்படி மீறி நீங்க கேள்விப்பட்டாலோ அல்லது பார்த்தாலோ உடனடியா நீங்க என்ன பண்றீங்கன்னா no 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 நீங்க என்ன பண்றீங்கன்னா, இதுதான் என் விசிட்டிங் கார்டு, அதுல இருக்கிற செல் நம்பருக்கு உடனடியா எனக்கு ஃபோன் பண்ணணும்.
உடனே போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து தகவல் சொல்லிடுறோம் sir. சரி சார், உடனே ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் சார்.
ஆ சரி சரி, கிளம்புங்க
வரேன் சார்.
நாங்க வரோம் சார்.
கிளம்புங்க, போங்க போங்க. ம், என்னது இந்த ஏரியாவில் இருக்கிறவங்கள அலாவுதீன் குடும்பத்தாரை பத்தி ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்றானுங்களே, ஒருவேளை பொய் சொல்றானுங்களோ? அது எப்படி போலீஸ்கிட்ட பொய் சொல்ல முடியும்? அதுக்காக தானே போலீஸ் கெட்டப்லயே வந்திருக்கேன்.
அதிகம் படித்தவன் போல கோட்டும் ஷூட்டும் போட்டு மார்வேடத்தில் இருந்தாலும் ரஹீம் தான் ஒரு முட்டாள் என்பதை மீண்டும் நிரூபித்து விட்டார். என்னதான் அரசர் சாமியார் வேஷம் போட்டிருந்தாலும் இந்த ரஹீமுக்கு அலாவுதீனுக்கும் அரசருக்கும் எப்படி வித்தியாசம் தெரியாமல் போயிருக்கும்? அரசரை போய் நாரப்பயலே என்று அவரிடமே கூறியிருக்கிறாரே, முட்டாள். ஆனால் ரஹீம் செய்த தவறை நாம் ஒருபோதும் செய்யக்கூடாது. யாரை நாம் சந்தேகப்பட்டாலும் ஆராய்ந்து அறிந்து அலசிய பிறகுதான் ஒரு முடிவுக்கு வர வேண்டும்.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே. யோ மஞ்சள் சட்டை, இங்க வாயா வாயா.
என்னையா கூப்பிட்டீங்க?
ஆமா, நீ இந்த ஏரியாவா?
ஆமாம் சார்.
என்ன இது, இங்க ஒரு நெஜ இன்ஸ்பெக்டர் யார்கிட்டயோ எதையோ விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறான். நம்மளும் போலி போலீஸ் வேஷத்துல இருக்கிறோம். அவன் நம்மளை பார்த்து கூப்பிட்டு விசாரிச்சு போலின்னு கண்டுபிடிச்சிட்டா அப்புறம் வம்பாயிடும்.
அப்படி யாரையாவது நீ பார்த்தேன்னு வச்சுக்க, நீ என்ன பண்ற, நான் என் விசிட்டிங் கார்டை தரேன். இதுல இருக்கிற செல் நம்பருக்கு உடனடியாக நீ ஃபோன் பண்ணணும். என்ன?
சரிங்க சார்.
ஆ ஆயா இல்லையா, நீ இந்த கை செலவுக்கு இந்த நூறு ரூபாய் வச்சுக்க.
சார் வேணாம் சார், வேணாம் சார்.
என்ன அது வேண்டாங்கிற, வச்சுக்கியா.
ரொம்ப நன்றி சார்.
ஆ கிளம்பு. யோ மறந்துடாதியா, ஃபோன் பண்ண மறந்துடாத.
இன்ஸ்பெக்டர் எதுக்கு அவனுக்கு பணம் கொடுக்குறாரு? கூப்பிட்டாரு, விசாரிச்சாரு, பணம் எது கொடுக்கணும்? Something wrong.
இவனு அலாவுதீன் குடும்பத்தாரை பத்தி ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிட்டு போறான். சரி என்ன பண்ணலாம்? ம், ஒருத்தரையும் காணோம். ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்கு, என்ன பண்ணலாம்? ஏதாவது பழ வகைகளை வரவழைச்சு சாப்பிட்ருவோமா? சாப்பிட்ருவோம். ம். ஆ ஆ ஆ
நாம சந்தேகப்பட்டது சரியா போச்சு. இவன் நிஜ இன்ஸ்பெக்டரே கிடையாது. அந்த அலாவுதீன் குடும்பத்தை சேர்ந்த யாரோ ஒருத்தன் போலீஸ் வேஷத்துல இருக்கான். இவனை அமுக்கிட வேண்டியதுதான். ஆனா நாம தனியா போய் மடக்கி இவன் தப்பிச்சிட்டா கூடாது. எதுக்கும் ரஹீம கூட்டணி சேர்த்துக்குவோம். ம்
சபா அப்பப்பா, என்ன வெயில் என்ன வெயில். ஹலோ
ரஹீம், நான் தான் பேசுறேன்.
ஆ சோ நான் தான்ற பேர்ல எனக்கு யாரையும் தெரியாது. டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, போன வைங்க.
ஐயோ ரஹீம், நான் தான் சலீம் பேசுறேன்.
ஆ அப்படியா? இதை முதல்ல சொல்ல வேண்டியதானே. என்ன விஷயம் சொல்லு.
இங்க அலாவுதீன் குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தன் போலீஸ் இன்ஸ்பெக்டர் வேஷத்தில் இருக்கிறத பார்த்துட்டேன்.
ஆ ஆமா, அவன் அலாவுதீன் குடும்பத்தை சேர்ந்தவன எப்படி சொல்ற?
யோ, மந்திரத்தால வாழைப்பழத்தை வர வைக்கிறாயா? இதை வேற யாரால செய்ய முடியும்?
ஆ அப்ப அவன் அலாவுதீன் குடும்பத்தை சேர்ந்தவனா தான் இருப்பான். இப்ப என்ன பண்றான்?
வரவழைச்ச வாழைப்பழத்தை தின்னுகிட்டு இருக்கிறாயா? இதெல்லாம் ஒரு கேள்வியா?
அப்படியா? அவன் தின்னுகிட்டு இருக்கும்போது அமுக்கு.
யோ, அவன் வாழைப்பழத்தை அமுக்கிட்டு இருக்கிறான். நான் எப்படியா போய் ஒத்தையா போய் அமுக்குறது? தப்பிச்சான்னா என்னையா பண்றது? அதனால நீயும் வாயா,
நான் வரேன், அவனை தப்பிக்க விட்டுறாத. நான் நிஜ போலீஸோட வர்றேன்.
வந்துரு வந்துரு. ம், மவண்ண.
ஆஹா, தின்றியா மவனே? நல்லா தின்னுட்டுரு, நல்லா உடம்ப தேத்தி வச்சுக்க. ஆ, போலீஸ் வரும்போது நாம இந்த உடையில் இருந்தோம்னா நமக்கே ஆப்பாயிடுமே. சரி, கைட்டிடலாம், கைட்டிடுவோம். மப்டியில போவோம், மப்டியில போவோம். ம்,
ஸ்டாப் ஸ்டாப். சலீம் எங்க அவன்?
ஆ, அதோ உட்காந்துருக்கான் பார்.
சரி போங்க, பிடிங்க அவனை. சலீம் ஃபாலோ மீ.
அவன் வந்துடுற போக.
யாரு என்ன வந்த?
ஆ,
இன்ஸ்பெக்டர் இவன் தான், அமுக்குங்க.
ஆகா, அடுத்த ஆப்ப தயார் பண்ணிட்டான் போல இருக்கே.
யாரை ஏமாத்த பாக்குற?
இன்ஸ்பெக்டர், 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 இந்த ஆளு போலி இன்ஸ்பெக்டர், இந்த ஆளு என்கொயரி பண்ணுங்க.
இல்ல சார், நான் வந்து நான் வந்து நான் வந்து
என்னையா வந்து போய் யாரையா நீ சொல்லியா?
இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர், இவன் வாயால கேட்டா சொல்ல மாட்டான். லத்தி சார்ஜ் பண்ணுங்க.
ஆ,
ஆ ஆ சார், மியூசியம் டூப்ளிகேட்டா இருக்கும் போல இருக்கு சார். ஆ.
அரசே நீங்களா?
அரசே நீங்களா?
மறுபடியும் வந்து ஆப்பு வச்சுட்டீங்களேடா.
ஏயா நீ என்னமோ அரசங்கிற, இந்த ஆளு ஆப்புங்கிறான், யாரையா நீங்க?
இல்ல சார், எனக்கு யாருன்னே தெரியாது. அவருக்கு எங்களுக்கு சம்பந்தமே கிடையாது. நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்க.
ஏயா போலீஸ் ஸ்டேஷன் போட்டு ஊரே ஏமாத்துறீங்களா? ஆ?